ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து யாருன்னு தெரியல, அநேகமாக என் அட்ரஸ் தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும். எனக்கு மந்த்ராவிலேருந்து எனக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. யார் அனுப்புனாங்க என்னன்னு சத்தியமாக தெரியல. இதில் பேரு கீரு வருமா என்னன்னு தெரியல. ஏன்னா மந்த்ரா ஆப் வந்து எனக்கு கிடையாது. ஆனால் இவங்க ஆர்டர் போட்டவங்க மந்த்ரா ஆப்பில் தான் போட்டிருக்காங்க. அதனால் என்னன்னு பார்ப்போம். உங்கள் முன்னாடி தான் நான் பார்சல் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இருங்க, கொஞ்சம் வீடியோவை இறக்கிக்கிறேன், ஏன்னா சுத்தமாக தெரியல. ஆ ஓகே. சேலையா சுடிதாரா? யாருப்பா போட்டு விட்டுருக்காது? யார் போட்டா? என்ன மெரூன் கலராக வருது? மூவாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்குது. இதுவா அந்த ட்ரெஸ்ஸா? அடடா, அழகாக தான் இருக்குது. கலர் வந்து கொஞ்சம் அட பரவாயில்லையே, நல்லா சூப்பராக இருக்குது. இருங்க காமிக்கிறேன். யார் போட்டாங்கன்னு உண்மையாலுமே எனக்கு தெரியாதுங்க. இங்கே பார்த்துக்கோங்க, நல்லா கீழே முக்கால் கால் வரைக்கும் இருக்குது. யாரோ ஆர்டர் போட்டிருக்காங்க. பேண்ட் இருக்குது, பேண்ட்டு, அதுக்கப்புறம் ஷால் இருக்குது. இது யாருப்பா போட்டீங்க? யார் போட்டீங்கன்னே தெரியலையே. எப்பா யார் யார் ஆர்டர் போடுறீங்கன்னு சொல்லிட்டு போடுங்கப்பா. திடீர் திடீர்னு போட்டாருங்க, எனக்கு யார் என்னன்னு தெரியக்கூட மாட்டேங்குது. சொல்லுங்க. ஒரு செட்டு வாங்கி அனுப்பியிருக்காங்கய்யா. கலரு கேமராவுக்கு நல்லா இருக்குது. சரியா? எக்ஸல் எனக்கு என் அளவு தான் போட்டிருக்காங்க கரெக்டாக. யார் இது? யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? சூர்யா போட்டு அட்ரஸ்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி எனக்கு யாராவது ஆர்டர் போட்டவங்களா தான் இருக்கும். எந்த சகோதரியும் எனக்காக வாங்கி அனுப்பியிருக்காங்கப்பா. யார் என்னன்னு தெரியல. யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப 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 நன்றி. நாலு லட்சம் சப்ஸ்கிரைபரு வந்ததுக்கு கரெக்டாக யாரோட கிஃப்ட்டும் எனக்கு வந்திருக்கு. ப்ராமிஸாக இது யார் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நம்மளோட அலெக்சாண்ட்ரியாமா போட்டால் கூட அவங்க வந்து இதில் போடுவாங்க, அமேசான்லையா? இல்லை இல்லை, அமேசானில் தான் போடுவாங்க அவங்க. நான் மீஷோ இல்லைனா ஃப்ளிப்கார்ட்டில் தான் போடுவேன். ஆனால் மந்த்ராவிலேருந்து போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது நீங்கள் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. சகோதரி, எந்த சகோதரின்னு எனக்கு தெரியலை, ஆனாலும் ரொம்ப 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 நன்றி. I love you so much. யார் போட்டீங்க தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு சொல்லிடுங்க. Okay, bye.